வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
புகழனைத்தும் இறைவனுக்கு. எங்களுடைய மதுரை மண்ணின் மைந்தர் கே முகமது கவுஸ்பாய் என்ற புலிபாய் அவர்களை நினைவு கூர்ந்து அவருக்காக துஆ செய்து இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்த ஒத்துழைப்பு கொடுத்தது மட்டுமல்லாமல் இவ்வளவு பெரிய பணியை எங்களுடைய மதுரைக்கு வழங்கிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் உட்பட அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு இந்த இடத்தை வழங்கிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதுரை மாநகராட்சியுடைய மேயர் சி ஆர் அண்ணன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் அவர்களுக்கும், எங்கள் இந்த நிகழ்வை சிறப்பு அழைப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய கலந்து சிறப்பு பேச்சு வழங்கிய அருட்தந்தை ஜெகத் கஸ்பர் அவர்களுக்கும், திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களுக்கும், பேராசிரியர் அருணன் அவர்களுக்கும், வழக்கறிஞர் ஹென்றி டிபன் அவர்களுக்கும், சகோதரர் முருகவேல் ராஜ் அவர்களுக்கும், இந்த மாநாடு பேரணி மற்றும் எழுச்சி மாநாடு அறிவித்ததிலிருந்து அனைத்து பகுதியிலிருந்தும் எங்களுக்கு பெரும் ஆதரவு வழங்கிய ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் உலமா பெருக்கும் மக்கள் அவர்களுக்கும், இங்கு மைக் செட் அமைத்து கொடுத்த மதினா ரேடியாஸ் அவர்களுக்கும், இந்த அனைத்து பொறுப்புகளையும் பொறுப்பேற்று சிறு வயதாக இருந்தாலும் சிறப்பாக பணியாற்றிய திருச்சியைச் சேர்ந்த பிஎம்கோ மைய செந்தில் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த நமது ஐடி விங்கினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியிலும் எங்களை அலக்களித்தாலும் இறுதியாக அனைத்து ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும், எங்களுடைய அனைத்து செய்திகளையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக தொகுத்து வழங்கிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், தீயணைப்புத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும், மாநகராட்சி அதிகாரிகள் அவர்களுக்கும், இங்கே வெகு பிறந்த பெருந்திரளாக கலந்து கொண்ட மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தாய்க்கழகமான தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றத்துடைய அனைத்து கட்ட மாவட்ட நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக பேரணியை சிறப்பாக ஒருங்கிணைத்து கொடுத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், இந்த வடக்கு தெற்கு மதுரையினுடைய அனைத்து பணிகளும் இரவு பகல் பார்க்காமல், இதில் ஒரு சின்ன கோரிக்கையும் வைக்கலாம்னு நினைக்கிறேன். வேலை சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி சில நேரங்களில் திட்டியிருக்கோம், கோபப்பட்டிருக்கோம். அதெல்லாம் இந்த பொது மேடையில் நான் ஒரு மன்னிப்பாவும் கேட்டு ஏதாவது சொல்லியிருந்தா இறைவனுக்காக அவங்களுடைய மன வருத்தத்தை வந்து பொருந்து கொண்டு அதையும் மன்னிப்பாவும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.